ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு துரண அகடமி நம்மை இன்னைக்கு இந்த வீடியோ பதியில் என்ன தொல்லபத்தி பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறள் தொடர்பான ஒரு வீடியோ பதிவு தான் ஓகேங்களா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அதிகாரத்தையும் வந்து நம்ம இருபத்தஞ்சு வீடியோ பதிவில் கொடுக்க வந்து சொல்லியிருந்தோம் இந்த திருக்குறள் தொடர்பான வீடியோக்குள்ள வந்து நம்ம வந்து ஒன்பது வேணா போட்டிருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அதிகாரம் அன்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம் அதை பார்க்காததுக்கு டிஸ்கிரிப்ஷன் அதுக்குள்ளே பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன் அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பண்புடைமை ஓகேவா ஸோ ரெண்டாவது பார்ட் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம வந்து பார்த்தாச்சு அன்புடைமை இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா பண்பை பற்றி பார்க்கப்படணும் அன்பை பற்றி நேற்று பார்த்தோம் இன்றைக்கி பண்பை பற்றி பார்க்கலாம் சரிங்களா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு பத்து குரல் இருக்குது அந்த பத்து குரலை பார்த்த பிறகு ஒரு ஐந்து வினாக்கள் இருக்குது ஓகேவா ஸோ அந்த ஐந்து வினாக்களும் வந்து எடுத்து வச்சாச்சு ஓகேவா ஸோ அந்த ஃபர்ஸ்ட்டு பத்து குரலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஐந்து வினாக்களை வந்து பார்க்கலாம் அதில் யார் ஐந்துக்கு ஐந்து எடுக்கிறேன் பார்க்கலாம் ஏன்னா நேற்று வச்சு அந்த டெஸ்ட்ல வந்து நிறைய பேர் வந்து ஃபுல் மார்க் எடுத்தீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஸோ இன்றைக்கி வந்து யார் ஃபுல் மார்க்கின்றதை பார்க்கலாம் ஓகேவா இன்னைக்கு நான் முதல் கேள்வி பார்த்துருவோம் சாரி முதல் குரல் என் பதத்தால் எய்த எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்பதால் எத எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படி என்ன சொல்லனா யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது ஓகேவா ஸோ நம்ம எல்லாரிடமும் ஓகேவா அதாவது நம்ம கிட்டவும் ஒரு சிலர் வந்து எளிமையாக பேசுகிற அளவுக்கு நம்ம இருக்கணும் அதே நம்மளும் என்ன இப்போ நம்ம மற்றவங்க கிட்ட எளிமையாக பேசணும் ஓகே அப்படி பேசணும் அப்படின்னா அந்த பண்பு அந்த பண்புன்ற அந்த நன்னெறி அந்த நல்ல பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கும் அதை வந்து நம்ம அடையலாம் அந்த நல்ல வழியை நம்ம அடையலான்றத சொல்றாங்க ஓகேவா நெறினா வழி நெறின நல்ல வழி அப்படின்னு அர்த்தம் ஓகேவா அப்போ இங்கே வழக்குனா நன்னெறின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க ஓகேவா அதாவது நான் பண்புடைமை என்னும் வழக்கு வழக்குனா இங்கே என்ன நன்னெறி ஓகேவா அப்போ நம்ம யார் இடத்துல எப்படி எப்படி பழகணும் எளிமையாக பழகணும் அதே மாதிரி நம்மகிட்ட ஒருத்தர் வந்து பழகணும் அப்படின்னா நம்ம வந்து நான் அவங்ககிட்ட எளிமையாக பழத்தை நீ எங்கிட்ட எளிமையாக பழகக்கூடாது நீ என்கிட்ட வந்து அப்படிதான் இருக்கணும் இப்படிதான் மரியாதைன்றதுலாம் கிடையாது ஸோ நம்மிடம் பேசுபோறும் நம்மக்கிட்ட எளிமையாக பேசுகிற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அதே மாதிரி நம்மள என்ன பண்ண கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசணும் அதுதான் அந்த பண்புன்றத குறிப்பிடுறாங்க ஓகேவா அடுத்த ரெண்டாவது குரல் பாருங்க அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு இதை டீன் பிஸை வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க அன்புடைமை இதில் இந்த அதிகாரத்தில் மட்டும் இருக்கிறது ரெண்டு குரல் வந்து அடிக்கடி ரிப்பீட்டாக வந்து எக்ஸாமில் கேட்டு வராங்க அதில் ஒன்று இது அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடையராக திகழ்தல் உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் பண்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண்புடையவர்கள் அதை யார் என்னத்தை எப்படி பேசணும் எப்படி பழகணும் ஒரு மக்களுக்கு உண்டான விஷயங்கள் என்னென்ன பத்தி அதாவது இங்கே என்ன குறிப்பிடறாங்க அப்படின்னா மற்றவருடைய நிலை அவர்களுடைய செயல் இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து அதற்கு ஏற்றாறு போல் அதாவது இடத்திற்கு ஏற்றா மாதிரி மக்களுக்கு ஏற்றா மாதிரி அவர்கள் மனம் புண்படாத வகையில் பேசக்கூடிய நபர்களை தான் இங்கே பண்பாளர்கள் பண்புடையவர்கள் பண்புடைய சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறாங்க அப்போ அப்படின்னும்போது ஒரு பண்பா பண்புடையவருக்குண்டான இயல்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா அன்புடையவராக திகழ்தல் அன்புடையவர் இந்த அன்புடைமை பற்றி நம்ம நேற்று பார்த்துருந்தோம் என்ன பார்த்துருந்தோம் அதாவது எல்லோ இடத்துலையும் வந்து பார்த்தா நம்ம பழகக்கூடிய விஷயம் தான் அன்புடையவர் அன்புடையவர் அப்படின்னா அதாவது மற்றவர்களுடைய துன்பத்தை பார்த்து ஆட்டோமேட்டிக்கான நமக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒன்று வந்து நம்மளுடைய அந்த எண்ணம் வந்து நம்மளுடைய இயல்பாகவே வந்து உருவாகணும் அதுதான் அன்பு அப்படின்னு சொல்லியிருப்போம் அதாவது அன்பு பாசம் நேசம் கருணை அப்படின்ற மாதிரி பல வகையில் வந்து நான் சொல்லியிருந்தேன் நேற்று ஓகேவா ஸோ அப்போ அந்த அன்புடையெல்லாம் திகணும் நம்ம ஓகேவா அது ஒன்று மற்றவர் மீது நம்ம அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருக்கணும் கருணை செலுத்தக்கூடிய நபராக இருக்கும் பாசம் மிகுந்த நபராக இருக்கணும் இது ஒன்று ரெண்டாவது உயர்ந்த குடிப்பிறப்பு சார் உயர்ந்த குடிப்பிருப்புனால் இங்கே எல்லாேருக்கும் என்ன கான்சிட் வரும்னா அதாவது உயர்ந்த குடிப்பிறப்பு அப்படின்னும் போது சார் இங்கே உயர்ந்த குடிப்புனா வந்து ஹை கிளாஸில் பிறந்திருக்கணுமா ஸோ அதை தான் இங்கே சொல்லலாம்னு சொல்லிட்டு அது நம்ம தப்பான ஒரு எண்ணம் ஓகே அங்கே ஹை கிளாஸ் லோ கிளாஸ்லாம் கிடையாது இந்த ஹை கிளாஸ் லோ கிளாஸ் நினைக்கிறாங்க பாருங்க அவங்க தான் லோ கிளாஸு எல்லாரும் ஒரே கிளாஸ் நினைக்கிறான் பாருங்கள் அவன் தான் ஹை கிளாஸ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்றதுல பொதுவான இயல்பே இதுதான் இங்கே ஹை கிளாஸ் லோ கிளாஸ்ன்ற அந்த பிரிவினை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருமே அவங்கன்றத விட அவனுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லோ கிளாஸ் தான் ஓகேவா எல்லாரும் ஒரே கிளாஸ் நினைக்கிறாரு பாருங்க ஓகே அவங்களை நம்ம பே மரியாதை கொண்டாடுறாங்க ஏன்னா எல்லாமே ஒரே சமன் நினைக்கிறான் பார்த்தீங்களா அவங்கள தான் நம்ம ஹை கிளாஸ்ன்னு சொல்லணும் இந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த ஹை கிளாஸ் உயர்ந்த குடிப்பிறப்புன்றது என்ன அப்படின்னா உலகத்தோடு ஒத்து வாழக்கூடிய நபர்கள் அவங்க தான் உயர்ந்த குடிப்பெருன்னு சொல்லானது உலகத்தோடு ஒத்து வாழக்கூடிய நபர்கள் உலகத்தோடு ஒத்து வாழ்த்தது இப்போ உலகமே ஒரு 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 நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஒரு செயல்பாடு நோக்கி போறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு ஆப்போசிட்டா போகக்கூடாது அப்போ நம்ம அந்த உலகத்தோட வாழ்த்தே வேஸ்ட் அது நம்ம தனியாக ஒரு உலகத்தை அமைச்சு வாழலாம் ஸோ அப்போ உலகத்தோடு ஒற்று வாழக்கூடிய நபர்கள் இதையுமே வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் உலகத்தோடு ஒட்டு வாழ வாழாத நபர் வந்து பார்த்தோன்னா பல கற்றும் அறிவிலார் ஓகே அப்போ உலகத்தோடு ஒட்டு ஒத்து வாழக்கூடிய நபர்களை தான் இங்கே ஆன்ற குடி அதாவது உயர்ந்த குடின்னு சொல்கிறாங்க இந்த இரண்டு பண்புகளை பெற்றிருக்க நபர்களுக்கெல்லாம் அவங்க தான் வந்து அந்த பண்புடையவர்களுக்கு உண்டான இயல்பாகவே இருக்கும் அப்போ பண்புடையவர் அந்த பண்பாளர்களுடைய இரண்டு இயல்பு என்ன ஒன்று அன்புடையராக திகழ் இன்னொன்று உயர்ந்த பிறப்பு அப்படின்னு சொல்லி கு குறிப்பிடுறாங்க இதை கேட்கலாம் ஓகேவா பண்புடைய பண்பாளரின் இயல்பாக வள்ளுவர் குறிப்பிடுவது அன்புடைமை உயர்ந்த குடிப்பிறப்பு அடுத்தது மூன்றாவது கேள்வி உருப்பொத்தல் மக்களொப்பு என்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு என்றால் என்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களால் கொல்லத்தக்க ஒப்புமையாகும் இப்போது உடம்பால் அப்பா உனக்கு ரெண்டு கை ரெண்டு காலு கண்ணு மூக்கெல்லாம் இருக்குது எனக்கும் அதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது வந்து பார்த்தினா மக்கள் பண்பு கிடையாது அப்போ உறுப்பால் உடலால் நம்ம ஒத்து இருந்தா மக்களாயிட முடியாது ஓகே நமக்கு ஆறறி வந்துதான் வந்ததா வந்து பொருள் கிடையாது உள்ளத்தால் ஒத்துருக்கணுமா அதுதான் அந்த உள்ளத்தால் தான் என்ன சொல்கிறாங்க அது அந்த பொருந்தத்தக்க பண்பால் பொருந்தத்தக்க பண்பு பொருந்தத்தகாத பண்புலாம் இருக்குது அதாவது நல்ல பண்போடு நம்ம ஒத்து இருக்கணும் பொருந்தத்தகாத அப்படின்னும் போது தீய பண்பு அந்த நம்ம ஒத்து அதுதான் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களால் கொல்லத்தக்க ஒப்புமையாகும் ஓகே அதுதான் நம்மள மக்களாக நம்மளை மக்களா வந்து டிட்டர் பண்ணது என்னதான் அந்த உடல் உறுப்புகள் கிடையாது அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்பு தான் உள்ளத்தில் உயர் பண்பு கொண்டவர் தான் மக்களாக கருதப்படுவார் மற்ற அனைவருமே மாக்களாக கருதப்படுவார் அவர் உடல் உருப்பால் ஒத்திருந்தாலும் உள்ளத்தால் ஒத்து வரல அப்படின்னா அவர் வந்து ஆறு அறிவு படைத்த ஜீவனே கிடையாதுன்றத குறிப்பிட்டார் அடுத்தது நாலாவது குரல் பாருங்க நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும் அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும் ஓகேவா அதாவது நேர்மையும் அறம் அறமனது நன்றி செய்தல் அல்லது பிறருக்கு உதவுதல் ஓகேவா அப்போ நேர்மையும் அறத்தையும் கொண்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுமா ஓகேவா அந்த பண்பாடு தான் இந்த உலகமானது போற்றும் ஓகேங்க நயன்னா நேர்மை நன்றினா உதவி இந்த நான் வச்சுங்க நயனானது நேர்மை ஓகே நேர்மையும் அறத்தையும் தான் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்ப அந்த நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு ஏன்னா உதவி செய்யறதுல பல வகை இருக்கு இவன் நம்ம ஒரு உதவி பண்ணா நமக்கு ஒரு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து செய்யக்கூடிய உதவி அது கிடையாது எதிர்பார்க்காம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய உதவிதான் அந்த உதவி நேர்மையான நேர்மையான வழியில இருக்கணும் ஓகேவா கிட்ட கெட்ட வழியில் நம்ம வந்து ஒருத்தர் உதவி செய்யக்கூடாது ஓகேவா சோ அப்போ நேர்மையும் இருக்கணும் அவங்களுக்கு நல்லது சேர்ந்த அந்த அறமும் இருந்து நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யறது பத்தியா அவர்கள் தான் பண்புடையவர்கள் அப்பேற்பட்ட பண்புடையவர்களை இந்த உலகமானது போற்றும் அப்படின்றத சொல்றாங்க குரல் பாருங்க நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதல் துன்பத்தை தரும் பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் என்ன சொல்லலாம் அப்படின்னா விளையாட்டா கூட நம்ம ஒருத்தரை வந்து பார்த்தோன்னா இகழ்ந்து பேசணும் அப்படின்னா நம்ம என்னதான் ஜாலிக்காக பேசினாலும் அதனுடைய அதோட தொடர்புடைய நபருக்கு அது ஒரு மன வருத்தத்தை தரும் அப்படி விளையாட்டாக கூட நம்ம வந்து ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்துறோம் அப்படின்னா அது பண்பாளர்கள் செய்யக்கூடிய பண்பு அது நல்ல பண்பும் கிடையாது கூட ஒருத்தரை தீங்குபடுத்த கூடாது அப்போ நல்ல பண்புன்றத பண்புலையா பண்பாளர்கள் வந்து என்ன பண்ணுவா சொல்றாங்க அப்படின்னா ஒருவர்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படி தெரிஞ்ச நபர்கள் அவருக்கு பகைவர் இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தா நண்பர்கள் இருக்கிற மாதிரி இருப்பாங்க அந்த கிட்ட எப்படி பேசணும் எதிரி கூட்ட கூட எப்படி பேசுவாங்களாம் அவங்க மனம் புண்படாத மாதிரி ஓகே அந்த நல்ல பண்புக்கு உண்டான வார்த்தைகளை மட்டும் தான் பேசுவாங்களாம் அப்படின்றத சொல்றாரு ஓகேவா அப்போ யார் இடத்துல எப்படி பேசணும் தெரிஞ்சுக்கிட்டே ஒரு மிகப்பெரிய பண்பு தான் ஓகேவா அடுத்த நகை உள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும் நகைகள் உணர்ந்து விளையாட்டாகவும் பாடறிவான நெறியுடையவர் பாடறிவானது நெறியுடையவர் நெறியுடையனா நல்ல வழியுடையவர் அர்த்தம் அடுத்தது ஆறாவது குரல் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும் ஓகே இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிலை பெற்று அழிஞ்சு போகாம இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன இந்த பண்பாளர்கள் தான் பண்பாளர்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகமானது நிலை பெற்று அப்படி அவங்க இல்லைன்னா எப்போ என்ன ஆயிட்டு இருக்கும் மண்ணோடு மண்ணா மாறிட்டு இந்த சதி பொறாமை இந்த மாதிரியான அந்த நிகழ்வுகளால் இந்த உலகம் எப்போ அழிஞ்சிட்டு அப்போ இந்த பண்பாளர்கள் செய்யக்கூடிய அந்த நற்பலன்கள் நற்பயன்கள் உதவிகளால் தான் இந்த உலகமானது இயங்கிக் இங்கே மாய்வதுன்னா அழிவது ஏன் அப்படி மாஞ்சிட்டு பத்தீங்கன்னா அடுத்துதான் அடுத்து ஏழாவது குரல் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் இது ஓகே இந்த குறளும் வந்து நிறைய வாட்டியும் பேசி கேட்டிருக்காங்கப்பா ஓகே அறம் போலும் கூர்மயிறேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் உடைய மரமாகவே கருதப்படுவர் அறம் போன்ற கூர்மையான அறிவுடராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரருடைய மரமாகவே கருதப்படுவர் ஓகேவா அதாவது கூர்மையான ரொம்ப ஷார்ப்பு பிரைன் பவனுக்கு நம்ம சொல்லும் பத்தி வந்தாலும் ரொம்ப ஷார்ப்பா இருப்பாம் அந்த பையன் ரொம்ப பிரில்லியன்ட் பண்ண சொல்லுவோம் ஓகேவா என்னதான் இருந்தாலும் மக்களுக்குரிய அதாவது பண்பு இல்லாத ஓரருடைய மரமாகவே அதாவது ஒவ்வொரு மக்களுக்குரிய பண்பு இருக்கு ஒரு மக்கள்லாம் இப்படி தான் செயல்படணும் இப்படி தான் செயல்படக்கூடாதுன்னு இருக்கு அந்த பண்பு அவர்கிட்ட இல்லை என்னதான் அறிவாளியாக இருந்தாலுமே அந்த மக்களுக்குரிய பண்பு இல்லாத அவர் எதுக்கு ஒப்பாக கருது பண்ணா ஓரறிவு உள்ளது ஏன்னா மரம் தாவரங்கள்லாம் ஓரறிவு தான் தாவரங்கள்லாம் ஓரறிவு தான் அப்போ அந்த ஓரறிவு உடைய மரமாக தான் கருதப்படுவாங்க என்னதான் கூர்மையான அறிவு பெற்றிருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு பெற்றிருக்கு அப்படின்னா பெற்றிருக்கல அப்படின்னா அவர் வந்து ஓரடைய மரமாக தான் கருதப்படுவார் ஓகேவா நான் போய் இது அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி அடுத்த எட்டாவது குரல் நண்பாற்றாகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை இது நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை இதில் என்ன சொல்கிறேன்னா நட்பு கொள்ள இயலாதவரை இயலாதவராய் தீங்கு செய்வரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும் அதாவது ஒருத்தர்கிட்ட நட்பாக பழகி பேசி அவங்களுக்கு நன்மை செய்ய இயலாத எல்லாருக்கும் கெடுதலே செஞ்சுருக்கக்கூடிய ஒரு நல்லதும் செய்யாமல் எல்லாருக்கும் கெடுதல் செஞ்சிகிட்ருக்கோங்க கிட்டே போயிட்டு பண்புடையவராக நம்ம பழகலை அப்படின்னா ஓகேவா அதுதான் ஒரு இழிவான செயல் அப்போ அவங்கக்கிட்ட எப்படின்னா நம்ம வந்து பண்புடைய அவங்கள மாதிரி நம்ம நடந்தக்கூடாது இப்போ என்னை வந்து பழி வாங்கிட்டான்பா இவன் வந்து அவனுக்கு கெடுதல் பண்ணிட்டான் நான் அவனை என்ன பண்ணான் அவனுக்கு நான் கெடுதல் பண்ணுறேன் அப்படின்னா அது பண்பாளருக்கு அழகான விஷயம் கிடையாது அவன் புத்தி அப்படிதான் இருக்கும் அவன் அப்படி தான் இருப்பான் அவன் கெட்டவன் அவன் அப்படி பண்ணுவான் ஆனால் நான் அப்படி கிடையாது நான் அவனுக்கு அப்படி பண்ண மாட்டேன் அதுதான் வந்து பண்பு அப்படின்னு குறிப்பிடுறாங்க ஓகேவா ஸோ அப்போ ஒருத்தர் ஒரு தீய செயலை செஞ்சாலும் நமக்கே அந்த தீய செயலை செஞ்சாலும் இல்ல மற்றவருக்கு அவங்க செஞ்சாலும் அதுக்காக நாமும் அவங்களுக்கு வந்து அந்த தீய செயலை செய்யாம இருக்கிறோம் பத்தியா இல்ல திருமணம் அதே மாதிரி நம்ம அந்த பண்பு இல்லாம நடந்துவிட்டோம் அப்படின்னா அது ஒரு இழிவான செயல் அப்படின்ட்டு சொல்றாங்க பண்புடையவர்கள் அப்படி நடந்துக்க மாட்டாங்கன்றதையும் இதில் சொல்கிறாங்க சொல்றாங்க ஓகேவா அடுத்து பாருங்க இதில் நண்புனா நட்பு நயம் இல்லை அப்படின்னா தீங்கு ஓகே நயம்னா நல்லது நயம் இல்லை இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம் அப்ப நயம் இல்லைன்னு போது பார்த்தீங்கன்னா இங்க என்ன வரும் தீங்கு ஓகேங்களா ஸோ அடுத்து பார்த்தனா இனிமேட்டா அடுத்து கடையின இழிவு அடுத்து பாருங்க ஒன்பதாவது குறள் நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிருஞாலம் பகலும் பார்பட்டன் நகல் வல்லர் அல்லார்க்கு ஞாலம் பகலும் பார்பட்டன் திருள் என்ன சொன்னா பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ் பகலிலும் இருளாகவே தோன்றும் ஓகேவா நான் சொன்னாங்க பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் பகலிலும் இருளாகவே அதாவது இந்த பண்புடையவர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லோருடையமே மகிழ்ச்சியாக பேசி ஒன்றி உருவாடுவாங்க ஓகேவா அவங்களும் மகிழ்வாக பேசி மற்றவங்களையும் மகிழ்ப்பாங்க அந்த மகிழ்ப்பதால் இவங்க மகிழ்வாங்க ஓகேவா அந்தமாரி கூட வந்து பழகி பேசி சிரித்து மகிழ இயலாத நபர்களை வந்து பார்த்தினா எதற்கு ஒப்பானவங்க அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னா பகலிலும் இருளாதான் இருக்குமா பகல்ல இருள இருக்காது ஆனா அவங்களுக்கு எப்படி இருக்குமா யாருன்னும் பழகி பேசாத நபர்களுக்கு அந்த பகலுமே இரவு மாதிரி தான் இருக்குன்றத குறிப்பிடுறாரு ஓகேவா நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து இதெல்லாம் நகல் வல்லனா யாரு சிரித்து மகிழ்பவர் மாயிரு நாளனா மிகப்பெரிய உலகம் மாயிருஞம் மானா பெரிய நான் பார்த்துருக்கோம் ஓகே அப்ப மாயிருனா மிகப்பெரிய உலகம் அடுத்தது பத்தாவது குரல் பாருங்க பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்த போன்றது ஓகேவா அதாவது பண்பு ஒருத்த கிட்ட பண்பே கிடையாது ஆனால் அவங்க வந்து மிகப்பெரிய செல்வம் வந்து பொட்டி கிடக்குது அப்படின்னா அந்த செல்வத்துடைய பயன் எதற்கு ஒப்பானது அப்படின்னா ஒரு ஒரு நல்ல கெடாத ஒரு சுத்தமான ஒரு பாலை ஒரு கழுவாத பாத்திரத்தில் வச்சே அப்படி ஆகும் அந்த பாத்திரத்தால் அந்த பால் என்ன கெட்டு அந்த நல்ல பால் கூட அந்த பாத்திரத்தால் கெட்டு போய்டும் அதே மாதிரிதான் அந்த பெருஞ்செல்வமானது ஆனது ஆனா அந்த செல்வத்துடைய பயன் பெருசு ஆனா அது யாருக்கிட்ட இருக்குன்றத தான் அதனுடைய பயன் வந்து இங்க கருதப்படும் அப்ப பண்பில்லாதவன் கிட்ட எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது யாருக்கும் பயனை தராது அதே மாதிரிதான் ஒரு பால் எந்த அளவுக்கு சுத்தமா இருந்தாலும் அது வைக்கப்பட்ட பாத்திரமானது சுத்தமா இல்லை அப்படின்னா அந்த பால் கெட்டு போயிடும் எப்படி அந்த பால் கெட்டு போதோ அதே மாதிரிதான் பண்பில்லாதவங்களுடைய பணமும் யாருக்கும் பயனற்றதாக போயிடும்ன்றதை குறிப்பிடுறாங்க இங்கே திரிந்தட்டுனா திரிந்தது போன்றது திரிந்தட்டுனா திரிந்தது போன்றது என்ற குறிப்பிடுறாங்க ஓகேவா ஸோ இப்போ நம்ம வந்து பத்து குறலுக்குண்டான குறள் பார்த்தாச்சு அதுக்கு உண்டான விளக்கம் பார்த்தாச்சு இப்போ நம்ம வந்து கேள்வி பார்க்கலாம் முதல் கேள்வி பார்ப்போம் அன்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது எதற்கு ஒப்பானது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் ஓகே அந்த லாஸ்ட் குறலை ஃபஸ்ட்டு விஷயம் வச்சுருக்கேன் எதுக்கு கெட்ட பாத்திரத்தில் உள்ள நல்ல பால் ஆத்திரம் வந்து கெட்டு போயிருக்கும் நல்ல பால் இருக்கும் இதான் அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க எல்லோரிடமும் எவ்வாறு பழகுவது பண்புடைமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் எல்லோரிடமும் எவ்வாறு பழகுவது பண்புடைமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என வள்ளுவர் குறிப்பிடுறார் அப்படின்னா எளிமையாக எல்லோரும் எழுப்பிருக்காங்க எளிமையாக பழக வேணும்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க அறம் போலும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அறம் போலும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர் மேலே உள்ள குறையின்படி திருவள்ளுவர் மக்கள் பண்பு இல்லாதவரை எதனோடு ஒப்பிடார் மக்கள் பண்பு எதை சொல்றாரு மரத்தோடு ஓர் அறிவு கொண்ட மரத்தோடு ஒப்பிட பார்த்தோம் அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க நகையிலும் இன்னாது இகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு இக்குரலில் அடிக்கோடிட்டு சொல்லி அடிக்கோடு பாடறிவர் பாடறிவர் அப்படின்றத சொல்லியிருந்தார் ஓகேவா நெறியுடையார் அல்லது நெறியுடையவர் அடுத்தது லாஸ்ட் அண்ட் அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடை பண்புடைமை என்னும் வழக்கு இக்குரலில் திருவள்ளுவர் பண்பாளர் இயல்பு என குறிப்பிடும் இரண்டு எவை என்ன சொன்னாங்க அன்பும் உயர்ந்த குடியும் அதாவது அன் அன்பை வெளிப்படுத்துதல் உயர்ந்த குடிப்பிறப்பு இது ரெண்டுமே நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு தான் அன்பும் உயர்ந்த குடிப்பிறப்பும் ஓகேவா ஓகே ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம இத்தோடு நிறைவு செய்கிறோம் ஓகேவா ஸோ இதில் இந்த பண்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் மொத்தமாக நம்ம வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்த்துருந்தோம் ஸோ அஞ்சுக்கு எவ்வளோ எடுத்தது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா நாளைக்கு நம்ம அடுத்த அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம் சரிங்களா தேங்க்யூ